தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலம். பல்வேறு வடிவங்களில் விதவிதமான பிள்ளையார் சிலைகளை வைத்து பொதுமக்கள் வழிபாடு. சுற்றுச்சூழலுக்கும் உடல் நலத்திற்கும் பெரும் கேடு தரும் கோனாகார்பஸ் மரங்களை அரசே வளர்ப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் பகுதியில் வன்முறையாளர்கள் நடத்திய கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழப்பு. சிகாகோவில் BNY Mellon வங்கியின் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழகத்தில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். வீண் விளம்பரங்களை கைவிட்டு வெளிநாடு நேரடி முதலீடுகளை ஈர்க்க உகந்த சூழலை உருவாக்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மகாவிஷ்ணு வானூர்தி நிலையத்தில் கைது. கமுக்க இடத்தில் வைத்து காவல்துறையினர் விசாரணை. எல்லை தாண்டி வந்ததாக கூறி புதுக்கோட்டை ஜெகதாப்பட்டினத்தில் இருந்து சென்ற மீனவர்கள் 14 பேரை சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. பன்னாட்டு சந்தையில் உள்ள கச்சா எண்ணெய் விலை கடும் சரிவை சந்தித்துள்ள நிலையில் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க ஊர்தி ஓட்டிகள் கோரிக்கை. புதுக்கோட்டையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கால்சறுக்கு சக்கரப் போட்டியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அதிகரித்துள்ள முகமூடி கொள்ளையர்களின் அட்டூழியத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை.